குடும்பவியல்ல இல்லற வாழ்க்கையில் தவிர்க்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. தவிர்க்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இதை கடுமையாக கண்டிக்கின்றார்கள். பாவமான லஅனத்துக்குரிய ஒரு காரியமாக சொல்கின்றார்கள். நான் ஏன் இதை சொல்கின்றேன் என்று சொன்னால், இன்றைக்கு படங்களை, அசிங்கமான ஆபாசமான அருவருக்கத்தக்க படங்களை பார்த்து வளர்கின்ற இளைஞர்கள் அவர்களுடைய திருமண வாழ்க்கைக்கு பிறகு இது போன்ற தவறுகளிலே ஈடுபடுகின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் மீடியாக்கள்ல சில கோமாளிகள் அமர்ந்து கொண்டு இதெல்லாம் தவறு இல்லை, இதெல்லாம் குற்றம் இல்லை என்று சொல்வதை கேட்டு என்ன செய்யறாங்க, குடும்ப இல்லற வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில அப்படியே நடைமுறைப்படுத்துகின்றார்கள். உண்மையிலேயே பாவமான காரியம். பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் அத்தா இம்ரஅதஹு ஃபீ துபுரிஹா ஃபகத் பரிஅ மிம்மா உன்சில அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ தாவூதுல 3904வது செய்தியாக இடம்பெறுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், யார் எந்த ஒரு மனிதன் தனது பெண்ணிடத்திலே தனது மனைவியிடத்தினுடைய பின் உறுப்பிலிருந்து அவன் அந்த செயலை செய்கின்றானோ அவனிடமிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கப்பட்ட குர்ஆனை விட்டும் அவன் தூரமாகி விட்டான் என்பதை போன்று என்ன செய்யறாங்க, சொல்லி காட்டுகின்றார்கள். இன்னொரு செய்தியில் வருகின்றது, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, திருமிதியில 1165வது செய்தியாக வருகின்றது, லா யன்துருல்லாஹ இலா ரஜுலின் அத்தா இம்ரஅத்தன் ஃபித் துபுர். பின் உறுப்பிலே ஒருவன், பின் துவாரத்திலே ஒருவன் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டால், உறவு கொண்டால் அவனை அல்லாஹ் மறுமை நாளை பார்க்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. இன்னும் ஒரு செய்தி வருகின்றது, ஹுசைமத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இப்னு மாஜாவில 1924வது செய்தியாக வருகின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ, நல்லா கவனிக்கணும், இன்னல்லாஹ லா யஸ்தஹீ மினல் ஹக், சத்தியத்தை சொல்வதற்கு அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான். மூன்று முறை சொல்கின்றார்கள், இன்னல்லாஹ லா யஸ்தஹீ மினல் ஹக், சத்தியத்தை சொல்வதற்கு அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான் என்று மூன்று முறை சொல்லிவிட்டு சொல்றாங்க, லா தஅத்துன் நிஸாஅ ஃபீ அத்பாரிஹின்ன, அவர்களுடைய பின் உறுப்பிலே நீங்கள் என்ன செய்யாதீர்கள், பின் துவாரத்திலே நீங்கள் என்ன செய்யாதீர்கள், உறவு வைத்துக் கொள்ளாதீர்கள். அவ்வாறு செய்வது லஅனத்துக்குரிய சாபம், அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்றுத் தரக்கூடிய காரியம். அல்லாஹ் மறுமையிலே பார்க்க மாட்டான், அவர்களிடமிருந்து அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒதுங்கி விட்டார்கள் என்றெல்லாம் செய்திகள் வருவதை என்ன செய்கின்றோம், பார்க்கின்றோம். அதே போன்றுதான் இந்த இன்றைய காலகட்டத்தில் இந்த ஓரின சேர்க்கை, இது பத்தி நாம நிறைய பேசி இருக்கிறோம். அதாவது லிவாத்தத், இதுவும் அல்லாஹுவால் சபிக்கப்பட்ட ஒரு காரியம். அல்லாஹு தாலா இந்த செயலை செய்தவர்களை தலைகீழாக புரட்டினான் என்றெல்லாம் குர்ஆன் நமக்கு சொல்கின்றது. அது மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இல்லற வாழ்க்கையில இல்லற வாழ்க்கையினுடைய ரகசியங்களை வெளிப்படுத்தக்கூடாது. இல்லற வாழ்க்கையினுடைய ரகசியங்களை வெளிப்படுத்தக்கூடாது. நிறைய மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, கணவன் மனைவி, அதாவது முந்தைய மக்களிடத்தில் இது பார்க்க முடியாது. ஆனால் இன்றைய நவீன உலகத்திலே வளர்ந்து வரக்கூடிய இளைய தலைமுறையினர் என்ன செய்யறாங்கன்னா, கணவன் மனைவிக்கு மத்தியில் நடக்கக்கூடிய இந்த இல்லற வாழ்க்கையை பற்றி ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு, நையாண்டி அடித்துக்கொண்டு, சிரித்துக்கொண்டு, அந்த ரகசியங்களை மாறி மாறி சொல்லிக்கொண்டு கதைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை என்ன செய்யறோம், பார்க்கிறோம். உண்மையிலேயே இது அல்லாஹ்வுக்கு மிகவும் வெறுப்பான ஒரு காரியம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி, இன்ன மின் அஷர்ரின் நாஸ், மக்களிலேயே மிகவும் மோசமானவர்கள் இந்தல்லாஹி மன்சிலத்தன் யௌமல் கியாமா, மறுமை நாளில் அல்லாஹ்விடத்துல மக்களிலேயே மிகவும் மோசமானவர்கள் யார் என்று சொன்னால், அர்ரஜுல யுஃப்லி இலா இம்ரஅத்திஹி வ துஃப்லி இலைஹி சும்ம யன்ஷுரு சிர்ரஹா. ஒரு ஆணும் பெண்ணும் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு அதை, அந்த ரகசியத்தை மக்களுக்கு மத்தியில் பரகசியமாக ஆக்குவது, இது அல்லாஹ்விடத்துல, இவர்கள் அல்லாஹ்விடத்துல மறுமை நாளில் மக்களிலேயே மிகவும் கெட்டவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல 1437வது செய்தியாக இடம்பெறுகின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இன்னொரு செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேக்குறாங்க, ஹல் ஃபீக்கும் ரஜுலுன் இதா அதா அஹ்லஹு அக்லக பாபுஹு வ அர்ஹா சித்ரஹு சும்ம யக்ருஜு ஃபயுஹத்திஸு ஃபயகூலு ஃபஅல்து பி அஹ்லி கதா வ ஃபஅல்து பி அஹ்லி கதா. அதாவது ஆண்களும் பெண்களும் சஹாபாக்களும் பெண்கள் எல்லாம் இருக்கிற அந்த சபையில கேட்கறாங்க, உங்களில் ஒருவர் தனது மனைவியிடத்திலே சென்று இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு, நான் எனது மனைவியிடத்தில் இப்படி செய்தேன் இப்படி செய்தேன், நான் எனது கணவனிடத்தில் இப்படி செய்தேன் இப்படி செய்தேன் என்று உங்களில் சொல்லக்கூடியவர்கள் யாராவது இருக்கின்றீர்களா அப்படின்னு கேட்கறாங்க. ஃபசக்கத்து ஃபஅக்பல நிசா, ஃபசக்கத்து, அவர்கள் எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க. பெண்களை பார்த்து கேட்கறாங்க, ஹல் மின்குன்ன மன் துஹத்திசு ஃபஜஸதத் ஃபதாத்துன் கஆபு அலா இஹ்தா ருக்பத்தைஹா. பெண்களை பார்த்து இதே மாதிரி கேட்கறாங்க. எல்லாரும் அமைதியா இருக்கிறாங்க. அப்போது ஒரு பெண் என்ன செய்யறாங்கன்னா சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் ஃபகுல்து யா ஐ வல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக, இன்னஹும் ல யுஹத்திஸூன வ இன்னஹும் ல யுஹத்திஸுன. ஆண்களும் இப்படி பேசிக் கொள்கின்றார்கள், பெண்களும் இப்படி பேசிக் கொள்கின்றார்கள். இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு விட்டு அந்த ரகசியங்களை மாறி மாறி பேசிக் கொள்கின்றார்கள் என்று ஒரு பெண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த காலகட்டத்திலேயே இப்படி இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்தினுடைய விஷயத்தை யோசிச்சு பாருங்க. அந்த சஹாபாக்களுடைய காலகட்டத்திலே எப்படி இருந்தது என்றால் இன்றைய நிலையை நீங்கள் பாருங்கள். அப்போ சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அல்லாஹ் மீது சத்தியமாக இப்படி எல்லாம் இவர்கள் பேசிக் கொள்கின்றார்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹல் ததுரூன மா மஸலு மன் ஃபஅல தாலிக், இப்படி செய்யக்கூடியவனுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? இன்ன மஸல மன் ஃபஅல தாலிக மஸலு ஷைத்தான் வ ஷைத்தானா.
இப்படி மாறி மாறி பேசிக் கொள்ளக்கூடியவர்கள் அவர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஷைத்தான்கள். ஷைத்தானுக்கு உதாரணம் ஷைத்தான், ஆண் ஷைத்தான் பெண் ஷைத்தானுக்கு உதாரணம். காரணம், லக்கிய அஹதுஹுமா சாஹிபுஹு பிஸ்ஸிக்கா கலா ஹாஜத்தஹு மின்ஹா வன்னாசு யன்துரூன இலைஹி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த செய்தி அபூ தாவூதுல 2174வது செய்தியாக பதிவு செய்யப்படுது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்படி யார் மாறி மாறி பேசிக் கொள்கின்றார்களோ, இல்லற வாழ்க்கையினுடைய ரகசியங்களை வெளிப்படுத்துகின்றார்களோ, அவர்கள் ஆண் பெண் ஷைத்தானுக்கு ஒப்பானவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இதெல்லாம் குடும்ப வாழ்க்கையில மிகவும் நாம சில நேரங்கள்ல நண்பர்களோடு நெருங்கி பேசும்போது பழகும் போது நம்மை அறியாமலும் என்ன செய்யக்கூடாது, இந்த வார்த்தைகள் இந்த விஷயங்கள் எல்லாம் குடும்ப இல்லற சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்துவிடக்கூடாது. இது அல்லாஹ்விடத்துல மிகவும் கோபத்தை பெற்றுத் தரக்கூடிய காரியம் என்பதை பார்க்க வேண்டும். அடுத்து பாருங்க, பெண்களும் சரி ஆண்களும் சரி கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்நிய பெண்களை குறித்து உங்களில் சகோதரிகள் யாரும் என்ன செய்யக்கூடாது, தனது கணவனிடத்தில் வர்ணிக்க கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தடை செய்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னா, இந்த செய்தி சஹீஹ் புகாரி 5240வது செய்தியாக இடம்பெறுகின்றது. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், லா துபாஷிருல் மர்அத்து அல் மர்அத ஃபதன்அத்தஹா லிஸௌஜிஹா கஅன்னஹு யன்துரு இலைஹா. ஒரு பெண் பார்ப்பதை போன்று ஒரு பெண்ணை குறித்து தனது கணவனிடத்திலே ஒரு பெண் வர்ணிக்க வேண்டாம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அவள் அந்த பெண் எப்படிப்பட்டவள் தெரியுமா, அந்த பெண்ணுடைய முடி எப்படி இருக்கும் தெரியுமா, அந்த பெண்ணுடைய கழுத்து எப்படி இருக்கும் தெரியுமா, அந்த பெண்ணுடைய இடை எப்படி இருக்கும் தெரியுமா என்று ஒரு பெண்ணை ஒரு கணவன் பார்ப்பதை போன்று என்ன செய்யக்கூடாது, நீங்க வர்ணிக்க கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அறிஞர்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் அளிக்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ், இந்த மாதிரி ஒரு பெண் செய்தால், ஏன்னா இது சாதாரணமாக பெண்களுக்கு மத்தியில நடக்கக்கூடிய விஷயம். சில நேரங்கள்ல என்ன செய்வாங்க, அந்த பெண் அப்படி இருக்கிறா இப்படி இருக்கிறா, சாதாரணமாக பேசும்போது என்ன செய்வாங்க, இப்படி வர்ணிப்பாங்க. அப்படி கணவனிடத்துல வர்ணிக்கும் போது அவனுடைய மனதிலே ஒரு எண்ண ஓட்டம் ஏற்படும். அப்ப இது வந்து வெத்து, இவ வந்து வேஸ்ட், இது வந்து சப்ப அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டம் என்ன செய்யும் கணவனிடத்துல. இது எப்படி நான் தானே தன்னுடைய தலையில மண்ணள்ளி போடுறதுக்கு சமம், தானே தனக்கு குழி தோன்றதுக்கு சமம். அப்போ கணவனுடைய அந்த மனதிலே அந்நிய பெண்ணை பற்றி வர்ணிக்கும் போது அவனுக்கு தேவையற்ற ஆசைகள் எண்ணங்கள் என்ன செய்யும், ஏற்படும். அப்ப இது வந்து வேஸ்ட், இதை கல்யாணம் பண்ணதுக்கு அதை கல்யாணம் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் ஒருத்தருக்கு வருமா வராதா? அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு பெண் தனக்குத்தானே குழி தோண்டிக் கொள்வதற்கு சமமான விஷயம் இது. இது கூடாது. எல்லாருக்கும் புரியுதா? புரியுதானே? இது கூடாது. இதுல எல்லாரும் ஒருமித்த கருத்தில் இருக்கிறீங்களா? நல்லா சொல்லுங்க, ஒருமித்த கருத்தில் இருக்கிறீங்க. சரி, இப்ப நாம நம்ம வீட்டினுடைய டிவியில நல்லா கவனிங்க, வீட்டினுடைய டிவியில சீரியல் பார்க்கிறோம், டிவியில படம் பார்க்கிறோம், ஏன்னா எல்லாரும் பாட்டு கேட்கறாங்க. அந்த பாடல்கள்ல உடை அணிந்தும் ஆடுகின்றார்கள், உடை அணியாலும் ஆடுகின்றார்கள். பல நிகழ்ச்சிகளை என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அதில் அந்நிய பெண்கள் வராங்களா இல்லையா? வராங்களா இல்லையா? சகோதரிகளே, நீங்கள் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அதிகமாக எல்லா பெண்களும் அல்ல, சீரியல் பார்க்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஏன்னா அப்ப சீரியல்ல அந்த பெண்கள் அலங்காரமாக வரும்போது உங்களுடைய கணவனுக்கு அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுடைய கணவனுக்கு அது தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பார்க்காத ஒரு பெண்ணை வர்ணித்தாலே வர்ணிப்பதே கூடாதுங்கிறாங்க. பார்க்காத ஒரு பெண்ணை பார்ப்பதை போன்று வர்ணிப்பதே கூடாதுங்கிறாங்க. அப்படியானால் எல்லோரும் அமர்ந்து கொண்டு டிவியில படம் பார்க்கிறோம், சீரியலை பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது அரைகுறை ஆடையோடு அங்க அவயங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பெண் வரும்போது நீங்களும் உட்கார்ந்து பார்க்கறீங்க, உங்க கணவனும் உட்கார்ந்து பார்க்கறாங்க, உங்க பிள்ளைகளும் உட்கார்ந்து பார்க்கறாங்க. அப்ப இவர்களுடைய மனதிலே கெட்ட எண்ணங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் ஏற்படுமா ஏற்படாதா? இதை நீங்கள் மனதிலே சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். இது நாம செய்யறது சரியா தவறா? இப்படி நாம சீரியல் பார்க்கிறது, அந்த சீரியல்ல வரக்கூடிய நடிகைகளை அவ இப்படி செஞ்சா அப்படி செஞ்சா அப்படி இருக்கிறா இப்படி இருக்கிறா, அந்த ட்ரெஸ் போட்டிருக்கிறா இந்த ட்ரெஸ் போட்டிருக்கிறா, இப்படி வர்ணித்து கணவனிடத்திலே சொல்வது அல்லது கணவன் அமர்ந்து பார்ப்பது, யோசிச்சு பாருங்க. அதே போன்றுதான் ஆண்களும் என்ன செய்யக்கூடாது, இன்னொரு ஆணை பற்றி வர்ணித்து சொல்லக்கூடியது. இது நீங்க உங்க தலையிலேயே மண்ணள்ளி போடுறதுக்கு சமமானது. அவன் வந்து அப்படி இருக்கிறான், நல்ல அதாவது நல்ல ஜிம் பாடி, நல்ல ஃபிட்டா வச்சிருக்கிறான் உடம்ப, அப்படி இருக்கிறான். அப்போ நினைப்பாங்க இது சொத்தை, இது வந்து இதை கட்டினதுக்கு அதை அவனை கட்டி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான மனுஷன் தானங்க, மனிதன் தான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஷைத்தான் இரத்த நாளங்களில் எல்லாம் ஓடுகின்றான், அப்படிதானா இல்லையா? அப்ப இந்த சிந்தனை வருவதற்கு எவ்வளவு நேரம் ஆயிரும்? இந்த சிந்தனை லேசாக துளிர் விடுமா விடாதா? நான் யதார்த்தமாக பேசுகின்றேன், யதார்த்தமாக பேசுகின்றேன். இந்த சிந்தனை துளிர் விடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா இல்லையா? வாய்ப்பு இருக்கின்றது. அதனால இது வந்து என்ன செய்யக்கூடாது, கூடாது. அடுத்த ஆண்களை அடுத்த பெண்களோடு வர்ணிப்பது, அடுத்த பெண்களை கணவனுக்கு வர்ணித்து சொல்வது, இது என்ன செய்யாது, கூடாது என்பதையும் கவனத்தில். அதே போன்றுதான் பத்திரிகைகள். இன்றைக்கு நிறைய வீடுகள்ல பத்திரிகைகள், அதாவது பெண்களுக்காக, அது என்ன பத்திரிகை, பெண்களுக்காக வரக்கூடிய பத்திரிகைகள் என்ன சொல்லுவாங்க, மங்கையர் மலர். மங்கையர் மலர் வாங்குறது, படிக்கிறதெல்லாம் ஆண்கள், வாங்குறது மங்கை மலர். அதுல வந்து உடம்பை எப்படி ஃபிட்டா வைக்கிறது, எப்படி பிளவுஸ் தச்சு போடுறது, இப்படி வரக்கூடிய செய்திகளை படிக்கிறது யாரு? ஆண்கள்.
அதனால இது போன்ற எல்லா காரியங்களிலிருந்தும் நமது இஸ்லாமிய குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும், நமது குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும், நமது பிள்ளைகளை, வளர்ந்து வரக்கூடிய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும். எனவே அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இந்த வகுப்புல முக்கியமாக அது சில அந்தரங்கமான விஷயங்களாக இருந்தாலும் கூட மார்க்கம் என்ற அடிப்படையில சில விஷயங்களை கொஞ்சம் நான் இன்னும் சொல்லல, சில விஷயங்கள் இன்னும் டீப்பான விஷயங்கள் இருக்குது, இன்னும் டீப்பாக நாம நிறைய பேச வேண்டிய விஷயங்கள் இருக்குது. ஆனாலும் சபையை கருத்தில் கொண்டு ரொம்ப சுருக்கமான முறையில் தான் என்ன செஞ்சிருக்கிறேன், இந்த விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடும்பத்தோடு இல்லற வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இதிலெல்லாம் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹு தஆலா மார்க்கத்தினுடைய சட்டங்களை அறிந்து அதன் அடிப்படையில் செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹு தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கியல்வானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.